சசிகலா சிறைச்சாலையிலிருந்து வெளியில் வர்றாங்க. அவரை வரவேற்கிறதுக்கு லட்சோப லட்சம் தொண்டர்களை கூட்டி, இதே டிடிவி தினகரன் லட்சோப லட்சம் தொண்டர்களை கூப்பிட்டு அவர் பெங்களூர்லேருந்து ம- சென்னை வந்து சேர்றதுக்கு ம பல மணிக்கு நேரம் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண் கூட பார்த்தோம். அந்த கூட்டங்கள்லாம் அதுக்கப்புறம் என்னாச்சு? யாருக்கிட்ட இருக்குது? அது சசிகலாவுக்கு கூட்டின கூட்டம் அல்ல. நீ சசிகலாவை வந்து மறுபடியும் தன் கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்காக சின்னம்மா சித்தி சித்தின்னு பேசிக்கிட்டு ஆஹ், அந்த அம்மாவுக்கு இப்படியெல்லாம் பண்ணிட்டு அந்த அம்மா உங்களை நம்பலை.
இப்போ அந்த கூட்டம் அமமுகன்னு ஒரு கட்சி, அது இப்போ என்ன நிலையில இருக்குங்க?
அதுதான் ரெண்டு பர்சன்ட் அவரே சொல்கிறாரு, நான்லாம் ரெண்டு பர்சன்ட் கட்சியா துக்கடா கட்சியான்னு அவரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நாம் என்ன சொல்ல வேண்டியது இருக்குது? அவர் வாயாலேயே சொன்னது, நாங்களாம் ரெண்டு பர்சன்ட் கட்சி துக்கடா கட்சி அப்படின்ட்டு. ஆனால் என்ன சொல்கிறாரு, நாங்கள் இல்லாமல் எங்கள் அமைச்சரவை அமைக்க முடியாதுங்கிறாரு.
இல்லை, இவர் அவர் தொய்வடைஞ்சதுக்கு காரணம் என்ன? ஏன்னா இரு இருபத்தி ஒன்று தேர்தல், பத்தொம்போது தேர்தல் எல்லாம் அமமுக, அதாவது நாம் தமிழர் கூட செய்திகளில் வந்துட்டு மற்றவைன்னு போடுவாங்க.
ம்
அமமுகவுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க, விவாத மேடைகள் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு வளர்ச்சி பாதையில் தான் இருந்தாங்க.
ம் ம்
அப்புறம் திடீர்னு ஒரு தொய்வு நிலை வந்ததுக்கான காரணம் என்ன?
அவரே செயல்படலைங்க.